என்னோட சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்களுக்கு அதிகமாக செஞ்சு கொடுத்த ரெசிபி, நான் இது வரைக்கும் செய்யாத ரெசிபி. நான் சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ட ரெசிபி இது. ஆனால் என் பசங்களுக்கு இது வரைக்கும் நான் செஞ்சு கொடுக்காத ரெசிபி இன்றைக்கி தான் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்தேன். ஓகே, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் வந்து நம்ம துருவிட்டு ரொம்ப தண்ணி கொஞ்சமாக தெளித்த மாதிரி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நெய் சேர்த்துட்டு இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் என்ன வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் கூடவே வந்து பேரிச்சம்பழமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் சேர்த்து நெய்யில் வதக்கிக்கோங்க. இப்போ அதில் வேக வச்சுருந்த பீட்ரூட்டையும் இதோடு சேர்த்து அப்படியே சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இது கூடவே சர்க்கரை வந்து நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை சேர்க்குற ரெசிபி அப்படிங்கிறதுனால தான் இது நான் அதிகமாக செஞ்சதே இல்லை, சொல்லப்போனால் செஞ்சதே இல்லை இது வரைக்கும் என் பசங்களுக்கு. சுகருக்கு பதில் வெல்லம் கூட வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துட்டு இப்போ சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கணும்னு சொன்னால் தண்ணி எல்லாம் வற்றிட்டு நல்ல ஒரு அல்வா பதம் வரும். இந்த பதம் வரும்போது மறுபடியும் நெய் சேர்த்துட்டு அப்படியே வதக்கிட்டே வந்தோம்னா நல்ல சுருளை வந்துடும். இது நீங்கள் நாட்டு சர்க்கரையிலையும் வெல்லத்துலேயும் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் சர்க்கரையில் செய்யும்போது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.